என்னதான் நம்ம பார்த்து பார்த்து தண்ணி தக்காளி சட்னி செஞ்சாலும் இந்த ரோட் சைட் தண்ணி தக்காளி சட்னி மாதிரி டேஸ்ட் வரலையா? அப்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட் சைட் தக்காளி சட்னியோடைய அதே டேஸ்ட் கண்டிப்பாக இதில் இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். அப்படி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆறு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெந்துட்டுருக்கிற அதே கேப்பில் நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு இதோடைய தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு இந்த தக்காளி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க. வாங்க அடுத்தது இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிஞ்சும் நாலு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வந்ததும் இதில் ஒரு மூணு பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துட்டு நம்ம எந்த அளவுக்கு தக்காளி சேர்த்தோமோ அதே அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நல்லா அலம்பி இதில் விட்டுருங்க. ஏன்னா இது வந்து தண்ணி தக்காளி சட்னின்றதுனால தாராளமாக தண்ணி சேர்க்கலாம். அடுத்ததாக இதில் வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். நம்மளுடைய மிளகாத்தூளுடைய ஸ்மெல் எல்லாம் போயிட்டு சட்னியோட ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நம்ம கொஞ்சமான ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுடைய டேஸ்டான ரோட் சைட் தண்ணி தக்காளி சட்னி ரெடி. சுட சுட இட்லியோட தாராளமாக ரெண்டு கரண்டி சட்னியை விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதோடைய டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். See you, bye.